திருச்சிற்றம்பலம். திருக்கோத்தும்பி தில்லையில் அருளியது. சிவனோடு ஐக்கியம் ஆகுதல். தரவு கொச்சகக் கலிப்பா. திருச்சிற்றம்பலம். பூவேறு கோணும் புரந்தரனும் பொற்பமைந்த நாவேறு செல்வியும் நாரணனும் நான் மறையும் மாவேறு சோதியும் வானவரும் தாமரியா தேவேறு சேவடிக்கு சென்று உதாய் கொத்தும்பி. நான் யார் என் உள்ளம் யார் ஞானங்கள் யார் என்னை யார் அறிவார் வானோர் பிரான் என்னை ஆண்டிலனேல் மதிமயங்கி ஊனார் உடை தலையில் உண்பழி தேரம்பலவன் தேனார் கமலமே சென்று ஊதாய்க் கொத்தும்பி. திணைத்தனை உள்ளது ஓர் பூவினில் தேன் உண்ணாதே நினைதோறும் காண்தோறும்.